குப்தர்கள் பாகம் ஒன்று, தொல்லியல் சான்றுகள். வணக்கம் மாணவர்களே, welcome to T N P S C syllabus channel. இன்னைக்கு நாம பார்க்க போறது வரலாறுலயே ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, குப்தர்கள் காலம். இது நம்ம குப்தர் சீரிஸ் ஓட முதல் வீடியோ. பொதுவா வரலாற்றை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? இலக்கியங்கள், கதைகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஆனா எழுதப்பட்ட இலக்கியங்களை விட கல்வெட்டுகளும் நாணயங்களும் தான் வரலாற்றோட மிகவும் நம்பிக்கையான சான்றுகள். ஏன்னா இலக்கியத்துல எதை வேணா மாத்தி எழுதலாம், ஆனா கல்லுல செதுக்குனதை அவ்வளவு சீக்கிரம் மாத்த முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட குப்தர் காலத்து உண்மையான வரலாற்றை சொல்ற ஐந்து முக்கியமான சான்றுகளை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நோட் இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க, ஒவ்வொரு பாயிண்டும் எக்ஸாமுக்கு முக்கியம். முதலாவதா நாம பார்க்கிறது குப்தர் வரலாற்றின் அஸ்திவாரம்னு சொல்லலாம், அலகாபாத் தூண் கல்வெட்டு. இடம் இது உத்தரப்பிரதேசத்துல அலகாபாத், இப்போ பிரயாக்ராஜ்ல இருக்கு. இதுல என்ன விசேஷம்? இது சமுத்திரகுப்தரோட வெற்றிகளை பத்தி பேசுது. இதை எழுதுனது யாருன்னா அவரோட அவைக்கள புலவரும் அமைச்சருமான ஹரிசேனர். மொழி இது நாகரி வரி வடிவத்துல நல்ல தூய சமஸ்கிருத மொழியில எழுதப்பட்டிருக்கு. மொத்தம் முப்பத்து மூன்று வரிகள் இதுல இருக்கு. செய்தி இதுக்கு பிரயாக் மெய்கீர்த்தி, பிரயாக் பிரசஸ்தின்னு பேரு. பிரசஸ்தி என்ன ஒருத்தரை புகழ்ந்து பாடுறது. இதுல சமுத்திரகுப்தர் வட இந்தியாவுல ஒன்பது அரசர்களையும் தென்னிந்தியாவுல தட்சிணபதம் பன்னிரண்டு அரசர்களையும் ஜெயிச்சதா பட்டியலிட்டிருக்கிறாங்க. அதுல நம்ம காஞ்சிபுரம் விஷ்ணு கோபனும் ஒருவர். அவரை சாதாரண மனுஷனா பார்க்காம கடவுளுக்கு நிகரானவர்னும் கவி ராஜர்னும் இதுல புகழ்ந்திருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, இந்த தூண்ல ஒரு பெரிய சுவாரஸ்யம் இருக்கு. இதை நட்டது அசோகர். ஒரு பக்கம் அசோகரோட அமைதி செய்திகள் இருக்கும், இன்னொரு பக்கம் சமுத்திரகுப்தரோட போர் வெற்றிகள் இருக்கும். ஒரே தூண், ஆனா ரெண்டு மாறுபட்ட வரலாறுகள். இரண்டு, மெஹ்ராலி இரும்பு தூண். அடுத்தது டெல்லி குதுப் மினார் வளாகத்துல இருக்கிற மெஹ்ராலி இரும்பு தூண். இந்த தூண்ல சந்திரா அப்படிங்கிற பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது குப்த பேரரசர் இரண்டாம் சந்திரகுப்தரை குறிக்குதுன்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அவர் வங்காளம் தொடங்கி சிந்து நதி வரைக்கும் எல்லா இடத்தையும் ஜெயிச்சார்னு இது சொல்லுது. அறிவியல் அதிசயம். ஆனா இதுல எக்ஸாம் பாயிண்ட் என்னன்னா, இந்த தூண் கிபி நான்காம் நூற்றாண்டுல செஞ்சது. வெயில் மழைன்னு ஆயிரத்து அறுநூறு வருஷமா நின்னாலும் இன்னைக்கு வரைக்கும் இது துர்ப்பிடிக்கவே இல்ல. குப்தர்கள் காலத்துல உலோகவியல், மெட்டாலர்ஜி தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்துச்சுங்கிறதுக்கு உலகத்துக்கே இதுதான் சிறந்த சான்று. மூன்று, பிதாரி தூண் கல்வெட்டு. மூணாவதா பிதாரி தூண் கல்வெட்டு.
இடம் ஊபி, காசிப்பூர். இது யார பத்தினதுன்னா குப்த வம்சத்துடைய கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர். குப்த பேரரசு நல்லா போயிட்டு இருந்தப்போ திடீர்னு ஹூணர்கள், ஹன்ஸ் அப்படிங்கிற காட்டுமிராண்டி கூட்டம் படையெடுத்து வந்தாங்க. அந்த பயங்கரமான போரில ஸ்கந்தகுப்தர் எப்படி அந்த ஹூணர்களை தோற்கடிச்சு விரட்டினார், தன்னோட குலத்தோட மானத்தை எப்படி காப்பாத்தினார் அப்படிங்கிறத இந்த கல்வெட்டு தெளிவா சொல்லுது. நான்காவதா மத்திய பிரதேசம் விதிஷா பக்கத்துல இருக்கிற உதயகிரி குகை கல்வெட்டு. இங்க பாறைகளை குடைஞ்சு குகை கோயில்கள் அமைச்சிருக்கிறாங்க. இங்க இருக்கிற கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தரோட அமைச்சர் வீரசேனர், வீரசேனா பத்தி சொல்லுது. இவர் யாருன்னா அமைதி மற்றும் போருக்கான அமைச்சர், Minister of War and Peace. அரசர் உலகை வெல்ல படையெடுத்து போனப்போ தானும் கூடவே போனதா வீரசேனர் இது இதுல எழுதி வச்சிருக்கிறாரு. கலைநயம். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற ஒரு குகையில விஷ்ணுவின் வராக அவதாரம், பன்றி உருவம் ரொம்ப பிரம்மாண்டமா செதுக்கப்பட்டிருக்கு. குப்தர் கால கலைக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஐந்து, நாணயங்கள், நுமிஸ்மேட்டிக்ஸ். கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி நாணயங்கள். குப்தர் காலத்தை ஏன் நாம பொற்காலம்னு சொல்றோம்? அவங்க வெளியிட்ட தங்க நாணயங்கள் தான் அதுக்கு சாட்சி. அ தினாரா தங்க நாணயங்கள். குப்தர்கள் வெளியிட்ட தங்க நாணயங்களுக்கு தினாரான்னு பேரு. இது ரோமானிய பேரான டெனாரியஸ்ல இருந்து வந்தது. அவங்க வெளியிட்டதிலேயே தங்க நாணயங்கள் தான் அதிகம். அந்த அளவுக்கு அவங்க பொருளாதாரம் செழிப்பா இருந்துச்சு. படங்கள், நாணயங்கள்ல சமுத்திரகுப்தர் வீணை வாசிக்கிற மாதிரியும் அஸ்வமேத யாகம் பண்ற மாதிரியும் இருக்கு. இன்னும் சிலதுல அவர் சிங்கத்தை கொல்ற மாதிரியும், லயன் ஸ்லேயர், வில்ல ஏந்தியபடியும் ஆர்ச்சர் டைப் ஆஃப் காட்சிகள் இருக்கு. ஆ ரூபகா வெள்ளி நாணயங்கள். வெள்ளி நாணயத்தை பியரக் சாத்தி முதன் முதலில் வெளியிட்டது இரண்டாம் சந்திரகுப்தர். காரணம், அவர் மேற்கு இந்தியாவுல இருந்த சாகர்களை, ஷாகஸ், போரில ஜெயிச்சார். அந்த வெற்றியை கொண்டாடும் விதமா அவங்க முறைப்படியே வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார். இதுக்கு பேரு ரூபகா. இதுல குப்தர்களோட ராஜமுத்திரையான கருடன் உருவம் இருக்கும். முக்கியமான குறிப்பு, எக்ஸாம் அலர்ட். குப்தர் காலத்தோட ஆரம்பத்துல தங்க நாணயங்கள் ரொம்ப சுத்தமா இருந்துச்சு. ஆனா கடைசி அரசர் ஸ்கந்தகுப்தர் காலத்துல தங்கத்தோட தரம் குறைஞ்சு கலப்படம் அதிகமாச்சு. இது எதை காட்டுதுன்னா குப்த பேரரசின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டே வந்துச்சுங்கிறத காட்டுது. இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று, அலகாபாத் தூண் சமுத்திரகுப்தரின் வெற்றி. இரண்டு, மெஹ்ராலி இரும்பு தூண் அறிவியல் அதிசயம். மூன்று, பிதாரி தூண் ஸ்கந்தகுப்தர் ஹூணர்கள். நான்கு, உதயகிரி வீரசேனர் வராக அவதாரம். ஐந்து நாணயங்கள் தினாரா ரூபகா. எல்லா பாயிண்ட்ஸுமா இதுல கவர் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோல குப்தர் கால இலக்கியங்கள் பத்தி பார்க்கலாம். நன்றி.